வணக்கம், நான் அக்ரிவேல்லேருந்து உங்கள் முத்துசாமி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப் கட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சாப் கட்டர் அப்படின்னாலே இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட கம்பெனிஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ அதில் முக்கியமாக அக்ரிவேல்ல ஏன் நீங்கள் ஒரு சாப் கட்டர் வாங்கணும் அப்படிங்கிறக்கான ஒரு அஞ்சு காரணத்தை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிலேயே நம்ம சாப் கட்டருக்கு மட்டும்தான் அக்ரிவேல்ல தான் நம்ம எஃப்எம்டிடி அப்ரூவல் வந்து வச்சிருக்கோம். ஸோ அப்படின்னா என்ன அப்படின்னா டெஸ்ட் ரிப்போர்ட், நம்மளோட சாப் கட்டர் வந்து என்ன குவாலிட்டியில் கொடுக்குறோம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோமோ அதே தரத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டில் வாங்கக்கூடிய ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட். ஸோ அடுத்து ரெண்டாவது முக்கியமான காரணம் என்னன்னா, ஸோ மற்ற மார்க்கெட்டில் லோக்கலில் கிடைக்கக்கூடிய சாப் கட்டர் வந்து கட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா செதுக்கிட்டு விழுகும், அதுக்கப்புறம் தோகை எல்லாமே அப்படியே விட்டுரும். ஸோ நம்ம சாப் கட்டர் என்ன அப்படின்னா கட்டிங்கில் ஒரு கொஞ்சம் கூட ஒரு தீவனத்தை கசக்கிறதோ இல்லை இது கட்டிங் வந்து செதுக்கிட்டு போகிறதோ இல்லை தோகை அப்படியே விடுறதோ எதுவும் இல்லாமல் ப்ராப்பரான ஒரு கட்டிங் சைஸ் வந்து கொடுக்கும். ஸோ அடுத்து மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கியர் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு விவசாயி வந்து சில ஆடு வச்சிருக்கலாம், மாடு வச்சிருக்கலாம், எல்லாமே இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு தேவையான அளவுக்கு கட்டிங் சைஸ் எனக்கு ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச்சில் நறுக்கணும் இல்லை முக்கால் இன்ச்சில் நறுக்கணும் அப்படின்னா அந்த கட்டிங் சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கூடிய கியர் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நாலாவது முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மோட்டார் வந்து த்ரீ ஹெச்பியில் ரெண்டாயிரத்தி இருநூறு ஆர்பிஎம் கொடுத்துருக்கோம். அடுத்து அஞ்சாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சாப் கட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பிளேடு தான். ஸோ நம்ம ஒரு சாப் கட்டர் வாங்குறதுல முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயமே என்ன அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான பிளேட் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதான். நம்ம அக்ரிவேல்டோட நோக்கமே ஒரு விவசாயி வந்து தற்சார்பு நிலைக்கு மாறணும். ஸோ அப்போ மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஒரு சாப் கட்டர் நீங்கள் எங்கே போய் வாங்கினாலுமே நம்ம அக்ரிவேல்ல இருக்கக்கூடிய இந்த அஞ்சு ஸ்பெசிஃபிகேஷனுமே நீங்கள் வாங்கக்கூடிய சாப் கட்டில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போய் வாங்குங்க. நன்றி.